நெஞ்சமே கெத்செமனேக்கு நீ நடந்து வந்திடாயோ, சஞ்சலத்தால் நெஞ்சுருகி தயங்குகின்றார் ஆண்டவனார். நெஞ்சமே கெத்செமனேக்கு நீ நடந்து வந்திடாயோ. ஆத்துமத்தில் வாதை மிஞ்சி அங்கலாய்த்து வாடுகின்றார், தேற்றுவாரிங்காருமின்றி தியங்குகின்றார் ஆண்டவனார். நெஞ்சமே கெத்செமனேக்கு நீ நடந்து வந்திடாயோ. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். தேவன் எனக்கு பலத்த அரணானவர், அவர் என் வழியை செவ்வைப்படுத்துகிறார். ஆகையாலே நான் செல்ல வேண்டிய வழி கெத்செமனே நோக்கி செல்ல வேண்டும். ஏனென்றால் என் ஆண்டவர் அதற்கு முன்பாக அந்த பாதையிலே கடந்து சென்றிருக்கிறார். அருமையான ஒரு பாடல். கெத்செமனேக்கு நடப்பது என்பது எளிதானதல்ல. சுயம் வெறுத்தவர்கள் மட்டுமே அதிலே பிரயாணம் பண்ண முடியும். சுயம் வெறுக்காதபடி என்னாலே எல்லாவற்றையும் சாதித்து விடுவேன் என்கிறவர்கள் அதில் நடப்பது கடினம். அதைத்தான் லூக்கா 22ஆம் அதிகாரம் 33வது வசனத்திலே வாசிக்கிறோம். பிரதான சீடனாகிய பேதுரு சொல்லுகிறான், நான் காவலிலும் சாவிலும் உம்மை பின்பற்றி வர ஆயத்தமாயிருக்கிறேன் என்றான். இதை அவன் ஆண்ட என்ன சொல்லியிருக்கணும்? காவலிலும் சாவிலும் உம்மை பின்பற்றி வர ஆண்டவரே பலன் தாரும்னு கேட்டிருக்கணும். தன் பலனை நம்பி அவன் அந்த ரிப்போர்ட்டை வைக்கும் பொழுது தான் ஆண்டவர் சொல்கிறாரு, பேதுருவே, இன்றைக்கு சேவல் கூவுகிறதுக்கு முன்னே நீ என்னை அறிந்திருக்கிறதை 3 தரம் மறுதலிப்பா என்று உனக்கு சொல்லுகிறேன்னு சொல்லி அவனுடைய சுயத்தை ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, கட்டுக்குள்ளே கொண்டு வர முயற்சிக்கிறார். ஏற்கனவே நாம் வாசித்தபடியாக ஆண்டவர் சொல்கிறாரு, லூக்கா 22:31 கர்த்தர் சீமோனே சீமோனே, இது கோதுமையை சுலகினால் புடைக்கிறது போல சாத்தான் உங்களை புடைப்பதற்கு உத்தரவு கேட்டுக்கொண்டான். நம்ம இதை படிக்கும் பொழுது, நம்மளை விட நான் அநேக தடவை படிக்கும் பொழுது இது பிரத்யேகமாக பேதுருக்கு மட்டும் சொல்லப்பட்டதுன்னு நினைக்கிறோம். இல்லை, பேதுரு மூலமாக அனைத்து சீடர்களுக்கும் சொல்லப்பட்டிருக்கு. உங்களை அப்படின்னு போட்டு பேதுரு மட்டும் இல்லை, பேதுருவே உன்னோடு இருக்கிற எல்லா சீடர்களையும் புடைக்கிறதற்கு சாத்தான் உத்தரவு கேட்டுக்கொண்டான். நானும் என்ன பண்ணேன், உன் விசுவாசம் ஒழிந்து போகாதபடிக்கு ஜெபித்து கொண்டேன். பேதுருவனுடைய கரேஜ் தான் இழந்து போனானே ஒழிய, அவன் வீரத்தையும் தைரியத்தையும் தான் இழந்து போனானே ஒழிய விசுவாசத்தை இழந்து போகலை. நம்ம நினைக்கலாம் ஆண்டவர் ஜெபிக்கிறாரு, ஜெபிச்சும் பேதுருவால் நிலைச்சு நிற்க முடியலன்னு நினைக்கலாம். அவனுடைய தைரியம்தான் தோற்று போனதே ஒழிய விசுவாசம் குறையவில்லை. அதுக்காக தான் ஆண்டவர் ஜெபிச்சார். அதனால தான் அவன் திருப்பி அழைத்த பொழுது மீண்டும் மனம் திரும்பி வந்தான். யூதாஸ் காரியத்தில் வர முடியலை. எல்லாருக்கும் தான் ஜெபிக்கிற ஆண்டவர், நான் சில ஸ்டெப்ஸ் எடுத்து வைக்கணும், அந்த ஸ்டெப்பு கெத்செமனேக்கு போகிற வழியில் இருக்கணும் அப்படிங்கிறத தான் ஆண்டவர் கற்றுக் கொடுக்குறார். ஏனென்றால் நம்முடைய இருதயத்தையே நமக்கு அறிய முடியலைங்கிறத எரேமியா தீர்க்கதரிசியின் புத்தகம் 17:9 வாசிக்கிறோம். எல்லாவற்றையும் பார்க்கிலும் இருதயமே திருக்குள்ளதும் மகா கேடுள்ளதுமாக இருக்கிறது, அதை நானே என்ன பண்ண முடியல, அறிய முடியலைங்கிறார். அப்போ நம்மை குறித்து நாமே அறிய முடியாத நிலையில் இருக்கும் பொழுது, நம்மை குறித்து அதிகமாக எண்ணும் பொழுது அது தோல்விக்கு வழிவகுக்கிறது. பேதுரு கூட அப்படி தான் நினச்சார், தன்னை குறித்து மிஞ்சி நினச்சார். ஆண்டவர் சொல்கிறாரு, என்னை சார்ந்துரு, அப்போ தான் நீ ஜெயிக்க முடியும். நீ இவ்வளவு பேசுறியே, என்னை நீ அறிந்திருக்கிறத நல்லா அறிஞ்சிருக்க, ஆனால் அறியலேன்னு சொல்லி 3 தடவை மறுதளிப்பேன்னு சொல்லி பேதுருக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கிறார். சீடர்கள் எல்லாருமே சாத்தான் புலகிலே சுலகிலே வந்து புடைத்தான் என்பதை பார்க்கிறோம். ஆண்டவர் அனைவரையும் மீட்டெடுத்தார், ரெஸ்டோர் பண்ணான்ங்கிறதையும் நம்ம அறிந்திருக்கிறோம். ஆகையால் இன்றைக்கு ஆண்டவரே, உம்முடைய வழியில் நடக்கிறேன், உம்முடைய சித்தத்தின் படி நடக்கிறேன், என்னுடைய சுய மேன்மை வந்து விடாதபடி பிதாவின் சித்தத்தை கேட்டு கெத்செமனேக்கு போகிற வழியில் நடந்தீரே, கல்வாரிக்கு போகிற வழியில் நடந்தீரே, அதுபோல் நாங்களும் உம்முடைய சித்தத்தின்படி நடப்பதற்கு எங்களுக்கு உதவி செய்யுன்னு கேட்போம். நிச்சயமாக அவர் வழியை செவ்வைப்படுத்துவார். ஆமென்.